ஹோலி பண்டிகை வர்றத ஒட்டி மாமியார் சாரதா வீட்டு வாசல்ல வந்த கலர் பொடிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கலர் பொடி விக்கிறவன் அவங்க வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தான். கலர் கோலமாவு விக்கிறவன் கிட்ட கலர் பொடி வாங்கிட்டு இருந்த மாமியார பார்த்து தன்னோட வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்த Anamika, என் மேல இருக்க கோவத்தை காட்ட எல்லா கலர் பொடியும் வாங்கிக்க போறாங்க, மறுபடியும் நான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா Anamika.
என்ன வேணும்னு சட்டுப்புட்டு வாங்குங்கம்மா. அடுத்த வீட்டுக்காரங்க கலர் பொடி வாங்க வேண்டாமா?
என்ன பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அரையனா ஒரனாக்கு வாங்குற ஆளுன்னு நினைச்சியா? எனக்கு எல்லா பொடியும் வேணும். எல்லாத்துக்கும் எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லு, பணத்தை தரேன். ஹோலி பண்டிகை வர்றதுக்குள்ள எவனாவது இந்த பக்கம் கலர் பொடி விற்க எவனாவது வந்தான்னா என் வீட்டுக்கு வர சொல்லு. அந்த பொடி எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்டதும் அந்த ஆள் எல்லா பொடியையும் கொடுத்துட்டு சந்தோஷமா பணத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டான். அத பார்த்து Anamika நிராசையா நின்னுட்டு இருந்தா. சோகமா வீட்டுக்குள்ள போய் ரமேஷ் கிட்ட, உங்க அம்மாக்கு நம்மள பார்த்து எலக்காரமாங்க, நம்ம கிட்ட பணம் இல்லனா என்ன? என்ன மாதிரி அழகான பொண்ணு உங்களுக்கு பொண்டாட்டியா வர்றது அவங்களுக்கு பிடிக்கலையா? இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க இப்படியே இருக்க போறாங்க?
எங்க அம்மாவ பத்தி தான் உனக்கு தெரியும்ல. உன்ட்ட பணம் இல்லங்கறதுனால தான் நம்மள தள்ளியே வச்சிருக்காங்க. சரி, இப்ப என்ன பண்ணாங்க?
வேற என்ன பண்ணணும்? ஹோலி பண்டிகைக்கு கலர் வாங்கலான்னு வெளிய போனேன். அந்த ஆள்கிட்ட இருக்க எல்லா கலரையும் அவங்களே வாங்கிட்டாங்க. ஒண்ணு கூட மிச்சம் வைக்கல தெரியுமா உங்களுக்கு? அவ்ளோ கலரை வச்சு என்ன பண்ண போறாங்க?
போட்டி போடுறதுக்கு தான் இத பண்றாங்கன்னு தெரியும்ல Anamika. சரி விடு, நான் மார்க்கெட்டுக்கு போய் உனக்காக கலர் வாங்கிட்டு வரேன்.
அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. அதுக்குள்ள ஒரு ஆட்டோல அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அது என்னன்னா,
எல்லாரும் கேளுங்க, இந்த வருஷம் யாருமே கலர் வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த ஊர சேர்ந்த சாரதாங்கிறவங்க சுத்தி இருக்க எல்லா கிராமத்துல இருக்க கலரையும் வாங்கி எல்லா மக்களுக்கும் அத இலவசமா குடுக்க போறாங்களாம். எல்லாரும் ஹோலி பண்டிகைய கொண்டாட ஏற்பாடு பண்றாங்க. அன்னிக்கு அவங்க வீட்ல சாப்பாடும் இருக்கு. இந்த அவகாசத்த தவற விடாதீங்க. எல்லாரும் சேர்ந்து பண்டிகைய கொண்டாடலாம்.
அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அத கேட்டு மக்களும் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டாங்க. அத கேட்ட Anamika, பாத்தீங்களாங்க பணத்திமிர எப்படிலாம் காட்டுறாங்க பாத்தீங்களா? அக்கம் பக்கத்துல கிராமத்துல உள்ள கலரை எல்லாம் எதுக்காகங்க இவங்க வாங்கணும்? அன்னைக்கே வேற சாப்பாடு கூட போடுறாங்களாம். இது எல்லாத்தையும் பணத்திமிர காட்டுறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம ரெண்டு பேரையும் ஹோலி பண்டிகை கொண்டாட விடாம பண்றதுக்காக தான் பண்றாங்க. அதை கேட்டு எதுவுமே பேசாம வீட்டை விட்டு வெளியே போனான். சாரதா வீட்டுக்கு மூட்டை மூட்டையா கலர் பொடிகளை கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க வியாபாரிகள். சாரதா அவங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்து அனுப்பினாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த Anamika வோட ஃப்ரெண்டு சாந்தி Anamika கிட்ட வந்து பேசினா. கேட்டியா உன் மாமியார் பண்ண காரியத்தை? அந்த பண்டிகைய அவங்க இந்த இடத்துல தான் கொண்டாட போறாங்களாம்.
இந்த இடத்துலயா? இந்த இடம் சுப்பையா மாமாவோடதாச்சே, அவர் ஒத்துக்கிட்டாரா? நேத்து வரைக்கும் சுப்பையாக்கு சொந்தம். இன்னைக்கு காலையில தான் இந்த இடத்த முப்பது லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இருபது லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள இந்த இடத்த முப்பது லட்சத்துக்கு வாங்கறதுக்கு இப்ப என்ன அவசியமோ? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா உன் மாமியார் நீ பண்டிகை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாலும் நான் பண்டிகைய கொண்டாடாம விட மாட்டேன். நான் சொல்றத நீ செய், என் கூட வா, அது போதும். அதுக்கு அவளும் ஒத்துக்கிட்டா. ரெண்டு பேரும் போய் நிறைய பூக்கள் செடிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீடு வாசல்ல காய வச்சாங்க. அது வெயில்லையும் நிழல்லையும் நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் கையால இடிச்சாங்க. உன் ஐடியா ரொம்ப நல்லா இருக்குடி. இப்போ விதவிதமான இயற்கை கலர், மஞ்சளால மஞ்சள் கலர், இலைகளால பச்சை கலர், ரோஜா பூவால சிகப்பு கலரு, நாகப்பழத்தால கருப்பு கலர், அதோட விதையில வெள்ளை கலர். அப்பா, எவ்ளோ அற்புதமா கலர் தயார் பண்ணிட்ட. இது இன்னும் முடியல சாந்தி, இன்னும் இருக்கு. நாளைக்கு ஹோலி பண்டிகை அன்னைக்கு பாரு, இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னா Anamika. ஹோலி பண்டிகை மறுநாள் வந்துச்சு. மாமியாரோட வீட்டு பக்கத்துல உள்ள ஸ்தலத்துல எல்லாரும் சேர்ந்து கலர் பொடியையும் கலர் தண்ணியையும் தூவிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதாவும் ஹோலி பண்டிகையை கொண்டாடினாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த சாந்தி, ஏ Anamika, என்னமோ பண்ண போறேன்னு சொன்னியே, எதுவும் பண்ணாம அப்படியே நின்னுக்கிட்டே இருக்க? அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆட்டோக்காக தாண்டி நான் இப்ப காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆட்டோ வரட்டும், அதுக்கப்புறம் தான் அசல் ஹோலி பண்டிகை ஆரம்பமாகும் அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட் பண்ற ஆட்டோ அங்க வந்துச்சு. ஆட்டோக்காரனும் இறங்கி ஹோலி பண்டிகைய கொண்டாட ஆரம்பிச்சான். அப்போ Anamika ஆட்டோல இருந்த மைக்க கொண்டு வந்து அதுல மைக்ல பேச ஆரம்பிச்சான். நீங்க எல்லாரும் படிச்சிருக்கீங்க தானே? படிச்சும் ஏன் இந்த வேலைய பாக்குறீங்க? சாயம் புடிக்கிற இந்த கலர் எல்லாம் பாக்கும்போதே உங்களுக்கு எதுவுமே புரியலையா? அதுங்க கெமிக்கல்ஸ், தெரியாதனமா கண்ணுல பட்டா கண்கள் போற வாய்ப்பு இருக்கு தெரியுமா? படிச்சவங்க படிக்காதவங்களுக்கு எடுத்து சொல்லணுமே தவிர எல்லாரும் ஏன் இப்படி பண்றீங்கன்னே புரியல. அந்த வார்த்தைகளை கேட்டதும் எல்லாரும் ஹோலி பண்டிகைய கொண்டாடுறத நிறுத்தினாங்க. அங்க இருந்தவங்க இப்ப என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு பரிகாரத்தை நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன். நான் இயற்கையான வழியில கலர் தயார் பண்ணிருக்கேன், தண்ணில கலந்திருக்கேன். அதை இப்ப கொண்டு வரேன். சந்தோஷமா பண்டிகைய கொண்டாடுங்க. அதுல ஒரு நிபந்தனை, எல்லாரும் இந்த இடத்த விட்டுட்டு ரோடுக்கு வந்தாகணும் அப்படின்னு Anamika சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாம் அந்த இடத்த விட்டுட்டு ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. Anamika Anamika ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த கலரையும் கலர் தண்ணியையும் கொண்டு வந்தா. அதை வச்சு எல்லாரும் ஹோலி பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. Anamika தன்னோட புருஷன் ரமேஷ் மேலையும் கலர் தண்ணிய கொண்டு வந்து ஊத்துனா. இது எல்லாத்தையும் பார்த்த சாரதாவால தாங்கிக்கவே முடியல. அவங்களோட புருஷன் பிரசாத் அந்த இடத்துக்கு வந்தாரு.
பாத்தியா சாரதா, இவ்ளோ பணத்த செலவு பண்ணி இந்த பண்டிகைய நடத்துன. ஆனா உன் மருமக ஒரு ரூபா செலவில்லாம இந்த பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கா. இதுதான் பணத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் உள்ள கோடு. இந்த வித்தியாசத்த புரிஞ்சுக்கோ. உன் மருமக புத்திசாலின்னு ஒத்துக்கோ. பணமும் மூளையும் சேர்ந்ததுனா தான் சாதிக்க முடியும்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. சாரதா அத பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஹோலி பண்டிகை நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. அங்க வந்த எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதனாலதான் இதை இவ்ளோ கோலாகலமா கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. இந்த வார்த்தை சாரதாவோட காதுலயும் விழுந்தது. அப்ப சாரதாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சாரதா கிட்ட சொன்னாங்க, சாரதா, ரொம்ப நாளா உனக்கு எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு இல்லையா? ஊர் பஞ்சாயத்து தலைவரா இருந்த, இப்ப எம்எல்ஏவா ஆகணும்னா அதுக்கு உன் மருமக உதவி தேவை. அதுக்கு சாரதா சுத்தமா ஒத்துக்கவே இல்ல. அவங்க ஒத்துக்காததால ரொம்ப கோபமா அங்க இருந்த மைக்கு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு, எல்லாரும் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னு தப்பா நினைச்சிருக்கீங்க. அது என்னைக்கும் நடக்காது. பணத்துக்காக தான் என் புள்ளைய அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களையும் இப்ப ஏமாத்திக்கிட்டு இருக்கா. அவளுக்கு மூளை இருக்குங்கிற திமிரு, அவ பணத்தாசை புடிச்ச பேராசக்காரி அப்படின்னு Anamika வை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத கேட்ட அங்க வந்தவங்க எல்லாரும் விதவிதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத கேட்டு மனசு உடைஞ்சு போய் Anamika அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள போனா. சாரதா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள போனாங்க. Anamika கிட்ட அவளோட புருஷன் ரமேஷ் வந்து பேசினான்.
Anamika, கவலைப்படாத. இந்த விஷயத்துல என்னாலையும் எதுவும் சொல்ல முடியல.
உங்க அம்மா இந்த ஹோலி பண்டிகைக்கு நல்ல பரிசு தாங்க கொடுத்திருக்காங்க. எல்லாரும் என்ன பத்தி எவ்ளோ கேவலமா பேசுறாங்க தெரியுமா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டான். இங்க இப்படி இருக்கும்போது அங்க பிரசாத் சாரதாவை லெஃப்ட் ரைட் கொடுத்தாரு.
பண்டிகை அதுவுமா அந்த பொண்ணு மனச கஷ்டப்படுத்திட்டல்ல. அந்த பொண்ணுக்கு பணம் தான் முக்கியம்னு நினைச்சிருந்தா அவ இங்க இருந்திருக்கவே மாட்டா தெரியுமா? நான் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவனை விட்டுட்டு போயிட்டு இருப்பா.
அத கேட்ட உடனேயே சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா, Anamika நம்ம புள்ளைய காதலிக்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே நான் அவகிட்ட உடனே ஒரு கோடி ரூபாய் கொடுத்து என் புள்ளைய விட்டுடுன்னு சொன்னேன். அதுக்கு அவ என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க மாமா. அம்மா அப்பா இல்லாத நான் உங்கள தான் அம்மா அப்பாவா நினைக்கணும்னு விரும்பினேன். நான் பணத்துக்காக ரமேஷ காதலிக்கல. எனக்கு பணம் தான் வேணும்னா எனக்கு இதை விட நல்ல சம்பந்தம் நிறைய வந்துச்சுங்க. ஆனா இவர் தான் வேணும், இவர் அன்பு தான் வேணும், இவர் கூட வாழ்க்கைய பங்கு போடணும்னு நினைச்சேன். அந்த வார்த்தைய நான் காப்பாத்தணும் இல்லையா? அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க கொஞ்சம் உங்க கையாலேயே விஷத்தை கொடுத்துருங்க. அதை விட்டுட்டு இப்படி அவமானப்படுத்தாதீங்க அப்படின்னு கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தா Anamika. நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு பிரசாத். அதை கேட்டு அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஐயையோ, என்னது இது? அந்த பொண்ண நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேனேங்க. இன்னைக்கு தானே அவ மனச நான் உடைச்சேன். இன்னைக்கே அவளை சந்தோஷப்படுத்துற மாதிரி செய்யறேன்.
அப்படின்னு மறுபடியும் அதே மைக் முன்னாடி போய் நின்னு தன்னோட மருமகள பத்தி உயர்வா சொல்லி என்ன மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டாங்க. ஊர் மக்கள் கிட்ட நடந்ததையும் சொன்னாங்க. அந்த வார்த்தைய கேட்டதும் Anamika வீட்டுக்குள்ள இருந்து வேகமா வெளியில ஓடி வந்தா. மாமியார கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதா. இந்த விதமா மாமியாரும் மருமகளும் ஹோலி பண்டிகை அன்னைக்கு ஒன்னா சேர்ந்தாங்க. ஊர் மக்களும் மாமியாரும் மருமகளும் ஒன்னானத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika க்கு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா ரமேஷ் இறந்து போயிட்டான். ரமேஷோட தம்பி மகேஷ் Anamika மேல இல்லாதது பொல்லாதது எல்லாம் தன்னோட அம்மா கிட்ட சொல்லி அவ மேல வெறுப்ப வளர்த்து விட்டான். சாரதா Anamika வை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. சொத்து பத்து எதுவுமே Anamika வுக்கோ Anamika வோட குழந்தைங்களுக்கோ கிடைக்க கூடாதுன்னு எல்லாத்தையும் ரமேஷ்கே எழுதி வச்சுட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட Anamika, என்ன பத்தி நினைக்கலன்னா கூட பரவாயில்ல அத்த, உங்க பேரனையும் பேத்தியையும் நீங்க நினைச்சு பாத்தீங்களா? ஒரு பைசா கூட அவங்களுக்கு இல்லாம பண்ணினா நாங்க என்ன பண்ணுவோம் அத்த, சொல்லுங்க. அது எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். உனக்கு வேணும்னா வீட்டுக்கு பின்னாடி பெரிய பாத்ரூம் இருக்கு பாரு, அத போய் எடுத்துக்கோ. அங்க குடும்பம் நடத்துறியோ என்ன பண்றியோ உன் இஷ்டம். அது ஒன்ன தவிர மத்த எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. அதையும் அழுவியேன்னு சொல்லி தான் கொடுத்துட்டு இருக்கேன். சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு கோபமா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. Anamika க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பாத்ரூம் கிட்ட போனா. அந்த இடத்த சுத்தம் பண்ணினா. அங்க சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் மண்ணை கூட கொண்டு வந்து போட்டா. அந்த வேலையெல்லாம் முடியறதுக்கு ஒரு வாரம் காலம் ஆச்சு. அந்த வாரம் முழுக்க அவங்க எல்லாரும் மரத்தடியில ஒரு குடிசை வீட கட்டிக்கிட்டு அங்க வாழ்ந்தாங்க. அம்மா, நம்ம வேற வீட்டுக்கு போக மாட்டோமா? இங்கேயே தான் இருக்க போறோமா? அம்மா, எனக்கு இங்க எதுவுமே பிடிக்கல, நம்ம வீட்டுக்கு போலாம் வாமா. கொஞ்ச நாள் நம்ம இங்க தாண்டா இருந்தாகணும். அதுக்கப்புறமா நம்ம வேற எங்கேயாச்சும் போலாம். என் வார்த்தைய மீறி அடம் பிடிக்காம இருங்க செல்லம். குழந்தைங்களும் சரின்னு சொன்னாங்க. அவங்களோட பசிய போக்குறதுக்காக பெரிய பெரிய இடத்துல போய் வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. வீட்டு வேலை செஞ்சு கிடைச்ச பணத்துல சில செடிகளை வாங்கிக்கிட்டு வந்தா Anamika. சுத்தம் பண்ணி வச்சிருந்த பாத்ரூம்ல அந்த செடிகளை நட்டா. கொஞ்ச நாட்கள்லயே அந்த செடிகள்ல காய்கறிகள் வர ஆரம்பிச்சுது. அத வித்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா Anamika. ஒரு நாள் Anamika மார்க்கெட்ல காய்கறிகளை வித்துக்கிட்டு இருந்தா. வாங்கம்மா வாங்க, இயற்கையான காய்கறிகள், மருந்து தெளிக்காத காய்கறிகள், வாங்கம்மா வாங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்திருந்த சாரதா, என்னது இது, காய்கறி விக்கிறாளே, யார் அது அப்படின்னு திரும்பி பார்த்தாங்க. அங்க அவங்க மருமக Anamika வை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. காய்கறிய எங்க விளைவச்சு கொண்டு வரா, இவ என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவ பின்னாடியே போனாங்க. அந்த இடத்துல சில பேரு காய்கறிகள் வாங்குனாங்க. அவங்க கிட்ட சாரதா, இவகிட்ட காய்கறிய வாங்காதீங்க, இவ ஒரு ஏமாத்துக்காரி, இந்த காய்கறிய விளைவிக்கவே இடம் இல்ல, இதுல இயற்கை முறையில விளைவிக்கிறேன்னு பொய் சொல்றா, இவ பேச்ச யாரும் நம்பாதீங்க இல்லங்க, இது எல்லாத்தையும் நானே சுயமா பண்ணது. வேணும்னா என் பயிர்கள நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படியா, காட்டு வா அப்படின்னு அவங்களோட சேர்ந்து சாரதாவும் போனாங்க. பாத்ரூம் இருந்த இடத்துல செடிகளை பார்த்தாங்க சாரதா. அடச்சி, இங்க யாராவது இத செய்வாங்களா? இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பாத்ரூம் இருந்தது. இதுக்கு மேல காய்கறிய வளர்க்கறாளே, இதுக்கு மேல ஏதாவது இருக்கா? எல்லா வியாதியும் வரும். அது கேட்டதுமே அங்க வந்தவங்க எல்லாரும் Anamika வை மிரட்டி உண்மைய சொல்ல சொன்னாங்க. அவங்க சொல்றது உண்மைதான். ஆனா இந்த இடத்த நான் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மேல சுத்தமான மண்ண போட்டு விளைவிக்கிறேன். நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதான் உண்மை. என் குழந்தைங்க மேல நான் சத்தியம் பண்ணி இத சொல்லுவேன். நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க அப்படின்னு சொன்ன உடனேயே அங்க இருந்தவங்க குழந்தைங்க மேல யாரும் சத்தியம் பண்ண மாட்டாங்கன்னு நாங்க உன்ன நம்புறோம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. சாரதாவும் அந்த இடத்த விட்டு போலான்னு நினைக்கும்போது Anamika தன்னோட மாமியார்கிட்ட இப்படி சொன்னா. என்ன ஆச்சு அத்த? ஏன் என் மேல இவ்ளோ வெறுப்ப காட்டுறீங்க? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன்? என் மேல ஏன் உங்களுக்கு இவ்ளோ கோவம்? புருஷன் செத்த கையோட இன்னொரு புருஷனை தேட ஆரம்பிச்சல்ல, அது போதாதா உன்னை நான் வெறுக்கறதுக்கு? ச்சே, இது யார் சொன்னா உங்களுக்கு? இவ்ளோ பெரிய பழிய என் மேல யார் போட்டது? யாருக்கு மனசு வந்துச்சு? என்னை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க. நான் ஒருவேளை அப்படி போயிருந்தா குழந்தைங்களோட நான் இன்னைக்கு ரோட்ல கஷ்டப்படுவேனா? உங்ககிட்ட என் நேர்மைய நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. காலம் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. சாரதா அங்க நின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ராத்திரி நேரத்துல அவளை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க சாரதா. அதுக்குள்ள ரமேஷ் வந்து அவன் காதலிக்கிற பொண்ண பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். சாரதா கொஞ்சம் கூட யோசிக்காம உடனடியா சரின்னு சொல்லி அந்த பொண்ண பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விமர்சையா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மகேஷோட மனைவி பேரு சாந்தி. சாந்தி வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து மாமியார்கிட்ட பேசவே இல்ல. ரொம்ப திமிராவே நடந்துப்பா. மகேஷுக்கு சுத்தமா இந்த விஷயம் பிடிக்கவே இல்ல. ஒரு நாள் சாரதா வந்து, ஏண்டிம்மா எதுக்காக என்ன பார்த்தா ஒதுங்கி ஒதுங்கி போற, என்ன விஷயமா? நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியாதா? அநியாயமா பெரிய மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டீங்களே, அது ஒண்ணு போதாதா உங்களை வெறுக்கறதுக்கு? உங்க பெரிய புள்ள உயிரோட இருக்கும்போது உங்களுக்கு எவ்ளோ விஷயங்களை சொல்லிருப்பாரு. ஒரு பொண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்க விஷயத்த மறந்து போய் அவளை வெளியே துரத்திட்டீங்க. உங்க சின்ன பையனுக்கு அது சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இத பத்தி அவகிட்ட என்னைக்காவது பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அவ சொல்றதும் நிஜம்தானே. இவன் பேச்ச கேட்டதுனாலதான் அவளுக்கு அநியாயம் பண்ண. இந்த பொண்ணு என் கண்ணை திறந்துட்டா. இன்னைக்கு மகேஷ் கூட கொஞ்சம் பேசி ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. அன்னைக்கு சாயந்தரம் மகேஷ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, நானு நம்ம பத்து ஏக்கர் நிலத்துல ஒரு அஞ்சு ஏக்கரை Anamika வுக்கு எழுதி வைக்கலான்னு இருக்கேன்டா.
சொத்தெல்லாம் ஏற்கனவே பிரிச்சாச்சு இல்லம்மா, எதுக்கு மறுபடியும் இப்படி யோசிக்கிறீங்க?
Anamika வுக்கு நான் அநியாயம் பண்ணிட்டேன்னு திரும்ப திரும்ப தோணுதுடா. அதான் இப்படி பண்ண போறேன். என்ன பண்ணலாம் சொல்லு?
அவங்களுக்கு நான் ஒரு ஏக்கர் கூட எழுதி தர மாட்டேன். நீ இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசுனீனா உன்னையும் அவங்க கூட போய் போய் சாவுன்னு அனுப்பிச்சிருவேன்.
அத கேட்ட உடனேயே சாந்தி வெளியில வந்தா. கோபமா அவன்கிட்ட பேசினா.
இங்க பாருங்க, நானும் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து தான் வந்திருக்கேன். கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும். Anamika படுற கஷ்டத்தை பார்த்து எனக்கே பாவமா இருந்தது. அண்ணனோட மனைவி மேல கொஞ்சம் கூட உனக்கு இரக்கம் இல்லையா? ஒருவேளை அவங்கள இல்லனாலும் குழந்தைங்க மேல உனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் வரலையா?
மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்துட்டு நாடகம் ஆடுறீங்களா? உங்க யாருக்கும் ஒரு சில்லி பைசா கூட தரமாட்டேன்.
ஏன் தரமாட்ட? உங்க அம்மாவை ஏமாத்தி பலவந்தமா கையெழுத்து வாங்கிட்ட. பேரன் பேத்திங்களுக்கு கிடைக்க வேண்டியத நீ சுருட்டிக்கிட்டு போயிட்டேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா உன்னை தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
ஏய் சாந்தி, நீ என் மனைவிதானா? அந்த Anamikaக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுற?
நியாயத்து பக்கம் பேசுறேங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க பண்ணது கரெக்டா? உங்க அம்மா ஒன்னும் இருக்கிற எல்லாத்தையும் பிரிச்சு தரலையே. பத்து ஏக்கர்ல பாதிய தரேன்னு சொல்றாங்க. அஞ்சு ஏக்கர் போதுமா இல்ல மொத்த சொத்தையும் பாதியா பிரிக்கலாமான்னு யோசிச்சுக்கோங்க. அத கேட்டதும் மகேஷ் எதுவுமே பேசாம அங்க இருந்து போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி மாமியாரும் மருமகளும் ஒரே ரூம்ல படுத்து தூங்கினாங்க. மகேஷ் அவங்கள கொல்றதுக்காக அங்க வந்தான். அப்போ சாந்தி திடீர்னு எழுந்திருச்சு அவன ஓடி வந்து புடிச்சுக்கிட்டா. ச்சீ, நீ இத பண்ணுவேன்னு எனக்கு முன்னாடியே நல்லா தெரியும். அத்த, இவன் கைய கால கட்டுங்க அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா அவனோட கையையும் காலையும் கட்டி போட்டாங்க.
மரியாதையா கழட்டி விடுங்க. இல்லன்னா உங்க ரெண்டு பேரையும் நான் கொன்னுடுவேன்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை இங்கேயே கொன்னு போட்டா என்ன பண்ணுவ? போகும்போது ஏதாவது சொத்தை எடுத்துக்கிட்டு போப் போறியா? உன்னை காதலிக்கும் போது நீ ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன். நீ இவ்ளோ மோசமானவனா? இப்ப உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருச்சு. மரியாதையா நாளைக்கு அஞ்சு ஏக்கர் உங்க பேர்ல எழுதி வைக்கிறேன். இல்லன்னா உண்மையிலேயே உன்னை மேல அனுப்பிச்சிருவேன். அத கேட்டுட்டு மகேஷ் கொஞ்சம் பயந்து போயிட்டான். அடே, உன்ன மாதிரி கருநாகத்தை நம்பி தங்கமான பொண்ண ஒதுக்கி வச்சுட்டேன் அப்படின்னு இது வரைக்கும் திட்டாத அளவுக்கு அன்னைக்கு திட்டினாங்க. அதுக்கப்புறம் அவனை ஒரு ரூம்ல போட்டு பூட்டினாங்க. மறுநாள் லாயரை கூப்பிட்டு நடந்த விஷயத்த எல்லாம் சொன்னாங்க. Anamika பேர்ல அஞ்சு ஏக்கர் நிலம் மட்டும் இல்லாம ஒரு வீட்டை கூட அவளோட பேர்ல எழுதுற மாதிரி பண்ணாங்க. மகேஷுக்கு இஷ்டம் இல்லனாலும் கையெழுத்து போட்டான். அதுக்கப்புறம் சாரதாவும் சாந்தியும் சேர்ந்து Anamika கிட்ட போனாங்க. Anamika மார்க்கெட்ல காய்கறி வித்துக்கிட்டு இருந்தா. அப்ப சாரதா, Anamika என்ன மன்னிச்சிருமா, உன்னை பத்தி நான் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதுக்கு அந்த மகேஷ் தான் காரணம். அவனாலதான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டேன். சாந்தி என் கண்ணை திறந்துட்டாமா. இந்தா, இந்த சொத்து பத்திரம் உனக்குதான். எனக்கு வேண்டாம் அத்த, நான் சந்தோஷமா வாழறேன். கஷ்டமோ நஷ்டமோ எங்களோடவே போட்டோம். நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா, எனக்கு அதுவே போதும். சாரதா அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. அந்த காகிதத்தை அவளோட கையில வச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika எடுத்துக்கிட்டா. அன்னையிலிருந்து சாரதாவும் சாந்தியும் Anamikaவ அப்பப்ப வந்து பாத்துட்டு போவாங்க. கொஞ்ச நாள்ல மகேஷ தனிமையாக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மகேஷ் தன்னோட மனச மாத்திக்கிட்டான். மனைவிய கூப்பிட்டுக்கிட்டான். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. சாரதா வான்னு சொன்னாலும் Anamika போகல. சாரதா Anamikaவோட குழந்தைங்கள பார்த்துட்டு அங்கேயே இருந்தாங்க. Anamika அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல காய்கறிகளை போட்டு வியாபாரம் பண்ணா. பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா.